என்ன விலைக்கு முடிஞ்சது?
25 ரூபாண்ணே.
25,000.
ஆமாண்ணே.
நல்ல கிடா. பல்லுலாம் எப்படி இருக்கு? எத்தனை வருஷத்துக்கு கிடா இதெல்லாம்? 6 பல்லு.
ஆமா,
6 பல்லுன்னா எத்தனை வருஷம்ண்ணே?
2 வருஷம் கிடையாது.
2 வருஷத்துக்கு கிடா, 6 பல்லு.
5000.
25,000. என்ன தேவைக்காக போகுது?
ஆட்டுக்கு தாமண்ணே.
ஆட்டுக்கு.
ஆமாண்ணே,
அப்படியா? ஆட்டுக்கு இவ்வளோ பெரிய கடா போடுவாங்களா?
கண்டிப்பாண்ணே. நல்ல கடையா போட்டால் நல்லா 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 இருக்குமா குட்டி இறங்கும்.
ஆ, நல்ல குட்டிகள் வளவுண்ணே. ஆட்டுக்கு பார்க்கறது என்னெல்லாம் பார்த்தீங்க?
பல்லு, கொம்பு சைஸு, கால் சைஸு, நெட்டு.
ஆ ஆ, இதெல்லாம் பார்த்து வாங்கியிருக்கேண்ணே.
ஆமாண்ணே.
இவ்வளோ நேரம் ஆயிட்டுண்ணே.
ஆமாண்ணே, காலைல வந்தோம், இப்போதான் ஒரு கடாய் வாங்கியிருக்கோண்ணே.
ஆ, எவ்வளோ ஆடு கிடக்குண்ணே?
ஆடு ஒரு 10 ஆடு கிடக்குண்ணே.
10 ஆடு. 10 ஆட்டுக்கு இந்த கிடா.
ஆமாண்ணே.
இன்னொரு 10 ஆடு வாங்கி போடணும் இவனுக்கு.
ஆமாண்ணே.
கிடா 23,000 ரூபா. என்ன பல்லு?
பல்ல பார்க்கல.
பல்லு பார்க்கல. காயடிச்ச கிடா 23. 4 பல்லு, 4 பல்லு. என்ன தேவைக்காக போகுதுண்ணே?
இது ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்கு. ஃபங்க்ஷனுக்கு ஈஸியாக கடையில் கறி சொல்லாமல் வாங்கியிருக்கீங்க கிடா.
கறி சொல்லாம
கடையில் எல்லாரும் சொல்லுவாங்க வழக்கம் போல்,
கடையில் சொன்னால் அந்த சம்மந்தம் கலக்கிறதுக்கு அந்த இதுக்கு
ஒரிஜினலாக இருக்கும். என்ன
ஒரிஜினலாக இருக்கும்.
இங்கிட்டு இருங்க. இட மதிப்புலாம் பார்த்தீங்களா?
இடம் மதிப்புலாம் பார்க்கல.
பார்க்கல. சொன்னதுலேருந்து எவ்வளோ குறைச்சிங்க? 4 ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன 27,500. ரெண்டு கிடா. முகத்தை காட்டாத. 20 வளர்ப்புக்கா எப்படி கிடைக்கா? கோயிலுக்கு 27,500ண்ணே. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
செவ்வாய்யா.
சிவகாசியிலிருந்து. 2 4 6 குட்டி.
ஆமாம், பெட்குட்டி தான்.
எல்லாமே பெண்ணா?
ஆமாம்,
எல்லாமே பொட்டைக்குட்டி. எல்லாரும் கிடா குட்டியா வாங்குறாங்க, நீங்க பொட்டை குட்டியா செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
அறுவைக்கு கறிக்கு.
கறிக்காக.
ஆமாம்,
சரி. ஒரு குட்டி ஜோடி எவ்வளோ வருது?
6 ரூபா ஒரு குட்டி ஒன்று.
ஒரு குட்டி 6 ரூபா, ஜோடி 12,000 ரூபா.
ஆமாம், 12,000.
சரி, இதெல்லாம் நீங்க இட மதிப்பு கணக்கு பண்ணி வாங்கியிருப்பீங்க.
ஆமாம்.
ஒரு குட்டியில என்ன இடம் விழும்?
ஐயா, இந்த இதில் 7 கிலோ இருக்குங்கய்யா.
7 கிலோ.
இதில் 1 கிலோ கூடுதுன்னா இதில் 1 கிலோ குறையும்.
ஆமாம், 900 ரூபா கணக்கு.
ஆமாம், நம்ம கணக்கா அந்த 6 கிலோ கணக்கு தான்.
850 ரூபா 900 ரூபா கணக்கு வந்துடுது. ஆ,
மேய்ச்சிட்டு தான் மிஞ்சும்.
ரைட் ரைட். நேரத்தோட வந்து வாங்கியாச்சு.
ஆமாம்.